தகுதி படைத்த பெண்களுக்கு தான் மாதம் ஆயிரம் ரூபாய் என்றால் வாக்குறுதி நிறைவேற்றாத உங்களை தகுதியில்லாத முதல்வர் என்று சொல்லலாமா கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி ஹூசூரிலும் காவேரிப்பட்டினத்திலும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் விமர்சனம் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றுள்ள நிலையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தமிழகம் முழுவதும் அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியான ஹோசூர் நகரிலும் கிருஷ்ணகிரியை அடுத்த காவேரிப்பட்டினம் பேருந்து நிலையத்திலும் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் முன்னிலையில் அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷை ஆதரித்து தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம் மேற்கொண்டார் அப்போது பேசிய அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா விஜயகாந்த் என்ற ஒரு ராசியான கூட்டணி மக்களுக்காக உருவாக்கப்பட்ட வெற்றி கூட்டணி விஜயகாந்த் மறைவிற்கு பின் நான் எங்கும் வராமல் இருந்தேன் என்னிடம் எடப்பாடி பழனிசாமி நிச்சயமாக நாற்பது தொகுதிகளிலும் வந்து பிரச்சாரம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார் அவர் வார்த்தையை மதித்து இன்றைக்கு விஜயகாந்த் மறைவிற்கு பின் வாக்கு சேகரிக்க வந்துள்ளேன் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கஞ்சா விற்பனை அதிகரித்துள்ளதால் தமிழகமே போதையில் தள்ளாடுகிறது அதேபோல் பாலியல் வன்கொடுமை தமிழகம் முழுவதும் தலைவிரித்தாடுகிறது கஞ்சா டாஸ்மாக் லாட்டரி வெற்றினால் கூடிகளை சம்பாதித்து வருகிறது திமுக மேலும் தமிழகத்தில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பில்லை தேர்தல் வாக்குறுதியில் அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் என கூறிய முதல்வர் இன்று தகுதியான பெண்களுக்கு என்கிறார் பெண்களுக்கு என்ன தகுதி வேண்டும் அப்படியானால் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத உங்களை தகுதியில்லாத முதல்வர் என்று மக்கள் சொல்லலாமா என கேள்வி எழுப்பினார் ஜிஎஸ்டியால் கோவை திருப்பூர் உள்ளிட்ட தொழில் நகரங்களில் சிறு குறு தொழில்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது அதிமுக கூட்டணி உறுப்பினர்கள் மக்களின் குரலாய் ஜிஎஸ்டியை திரும்பப் பெற நாடாளுமன்றத்தில் பேசுவார்கள் என்றார் மேலும் பேருந்து கட்டணம் மற்றும் மின்கட்டணம் வரி உயர்ந்துள்ளதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர் இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய தமிழக அரசு டாஸ்மாக் விற்பனை செய்து இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்கி உள்ளது என தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் திமுக அரசை கடுமையாக விமர்சித்தார் இந்த நிகழ்ச்சியில் அதிமுக தேமுதிகவை சேர்ந்த மாவட்ட நகர ஒன்றிய கழக நிர்வாகிகளும் ஏராளமான பொதுமக்களும் பிரேமலதா விஜயகாந்தின் பேச்சை கேட்க ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் முன்னதாக மாலை ஹோசூர் வந்த தேமுதிக பொதுச் செயலாளருக்கு கிருஷ்ணகிரி டோல்கேட்டில் கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் பூங்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது Thank <laughs> you. இல்லை தேர்தலுக்கு முன்னாடி போட்ட எல்லா

உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான் அதுல எந்த மாற்று இல்லை மண்ணின் மைந்தராக இருந்து உங்களுக்காக உழைப்பார் he உங்கள் அனைவருக்குமே நான் அன்னை எடப்பாடியார் சொல்றது போல ஒரு

புதிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கிறிஸ்டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க